தமிழ்நாட்டில் உள்ள எந்த சின்ன குழந்தையும் கேட்டால் தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் என்றால் எங்கள் தளபதி அவர்களைத்தான் சொல்லுவார்கள் என்பதை அவருக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.
இன்னைக்கு ஒரு எல்கேஜி பாப்பா கிட்ட போய் கண்ணு, இந்த லோக்சபா தேர்தல் வருதுல்ல கண்ணு, 2024 யாரு கண்ணு ஜெயிக்கும்னா இந்த குழந்தை சொல்லும் மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க. குழந்தைக்கு தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுனாங்க, மோடி தாத்தா 400 சீட்ல ஜெயிக்கிறாரா 450 சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனா 400 சீட்டை தாண்டி 2024 பாராளுமன்ற தேர்தல்ல மோடி தாத்தா ஜெயிக்கிறாருன்னு அந்த குழந்தைக்கு கூட தெரியும் பொழுது, இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், கரவேட்டி கட்டியிருக்கக்கூடிய எல்லா திமுக காரங்களுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். மறுபடியும் மூன்றாவது முறை மோடி வர்றாங்க. நாங்க உங்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளுங்க, நம்ம எம்பி அந்த 400ல இருக்கட்டுமே, விழுப்புரம் பாராளுமன்றத்தினுடைய தொகுதி எம்பி இருக்கட்டுமே, நம்ம எம்பி நமக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்சிக்கு மோடி வரும் பொழுது ஆட்சிக்கு துணையாக நிற்கக்கூடிய நம்ம எம்பி நிக்கட்டுமே, நம்ம எம்பி நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டுவோங்க. நமக்கு தேவையான வளர்ச்சியை நம்முடைய எம்பி இருந்து உரிமையை நம்ம பெற்றுக்கலாங்களே, செய்ய நம்ம சொல்லாம. அதற்காகத்தான் நம்ம அந்த யாத்திரை. இளைஞர்களுக்கு மெய் உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய எம்பி வந்தா மட்டும்தாங்க விக்கிரவாண்டியில விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு நிறுவனத்தை கொண்டு வருவதை பற்றி நம்முடைய ஆட்சியில தான் நாங்கள் கொண்டு வரப்போம். இங்கே நிறுவனங்கள் வந்தால் மட்டும்தான் படித்த குழந்தைக்கு இந்த உள்ளூர்ல வேலைங்க. இல்லாட்டி பொன்முடி அண்ணனுடைய பையன் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியா இருப்பார். படித்த படிக்காத திமுக யார் இருந்தாலும் கூட வேலை அவர்களுக்கு, குடும்ப வேலை அவங்களுக்கு. நம்ம சாதாரண இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காது. இதை உடைக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் narendramodi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைப்பது மட்டும் இல்லைங்க. பொன்முடி அண்ணனை பத்தி ஒரு வரி சொல்லிட்டு போயிடுறேன். இன்னைக்கு பொன்முடி அண்ணன் வந்தாவே பிரச்சனை தான். பெண்கள் போய் ஐயா இந்த வேலை செஞ்சு கொடுங்கன்னா ஓசி தானே அப்படிம்பாரு. ஏதோ நமக்கு இன்னைக்கு ஒரு எல்கேஜி பாப்பா கிட்ட போய் கண்ணு, இந்த லோக்சபா தேர்தல் வருதுல்ல கண்ணு, 2024 யாரு கண்ணு ஜெயிக்கும்னா இந்த குழந்தை சொல்லும் மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க. குழந்தைக்கு தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுனாங்க, மோடி தாத்தா 400 சீட்ல ஜெயிக்கிறாரா 450 சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு எல்கேஜி பாப்பா கிட்ட போய் கண்ணு, இந்த லோக்சபா தேர்தல் வருதுல்ல கண்ணு, 2024 யாரு கண்ணு ஜெயிக்கும்னா இந்த குழந்தை சொல்லும் மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க. குழந்தைக்கு தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுனாங்க, மோடி தாத்தா 400 சீட்ல ஜெயிக்கிறாரா 450 சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியாது.